அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிய செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். மற்றும் ஒரு மாலை நேர நிகழ்ச்சிகளோடு இணைகின்றோம். அந்த வகையில் இன்றைய பொழுது இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. அந்த வகையில் இன்றைய செய்திகளுடன் உலக இலங்கை உலக மற்றும் விளையாட்டு செய்திகளுடன் வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள் ஹாலண்டிலிருந்து. அவரை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம். வாருங்கள் செல்வி நித்யானந்தன் அவர்களே. இனிய மாலை வணக்கம்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். தங்காலை கடற்தொழிற் துறைமுகத்தில் ஐஸ் போதைப் பொருளை கலந்த நீரை பருகிய ஐந்து நாய்களில் இரு நாய்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று மரணமடைந்திருப்பதாக தங்காலை மிருக வைத்தியசாலை நிறுவனத்தின் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உலக தங்கச் சந்தையில் அதிகரித்து வரும் விலை உயர்வை ஈடு செய்ய தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ் கொலை தொடர்பாக கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தடுப்பு காவலில் உள்ள இஷாரா செவ்வந்தி கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். சிந்தூர் நடவடிக்கையின் போது நம் கடற்கரைக்கு சொந்தமான ஐ என் எஸ் விக்ராந்த் பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லா இரவுகளை தந்துள்ளது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கடற்படை வீரர்களுடன் தீபாவளி பண்டிகையை கொண்டாடிய அவர் ஐ எஸ் என் விக்ராந்தி பெருமைகளை எடுத்துரைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி நம் இராணுவ வீரர்களுடன் தீபாவளி பண்டிகையை வருட வருடம் கொண்டாடுவதாக வழக்கமாக வைத்துள்ளார். இராணுவம், நகர காவலர் வெவ்வேறு துறைகளில் சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களது நோக்கம் ஒன்றுதான், நமது தேசத்தை பாதுகாப்பதே அவர்களது இலக்கு என பாதுகாப்பு துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தங்க கையிருப்பில் நூறு பில்லியன் டாலரை தாண்டி இருப்பதாக இந்திய ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய தரவுகளின்படி அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்தியாவின் தங்க கையிருப்பு மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பில்லியன் டாலர் அதிகரித்து மொத்தம் நூற்றி இரண்டு புள்ளி முன்னூற்றி அறுபத்தஞ்சு பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. மாநில அரசியலில் பிரபலமடைந்து வரும் உக மிகப்பெரிய உபகரணங்களில் ஒருவரான ஹர்ஷ் சங்கவி பாரதிய ஜனதாவின் முக்கிய தலைவராகவும் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் நம்பிக்கையை உரியவராகவும் மாறியிருக்கிறார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ரஷ்யாவின் நிபந்தனைகளை ஏற்குமாறு டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகை கூடத்தில் வலியுறுத்தியுள்ளார். ஜனத்தொகையில் முதியோரை அதிகம் கொண்டுள்ள சீனாவில் வசதி படைத்த மற்றும் மேல் நடுத்தர குடும்ப பெண்கள் மத்தியில் புதிய கலாச்சாரம் வேகமாக பெருகி வருவதாக தெரிய வந்துள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ரஷ்யாவின் நிபந்தனைகளை ஏற்குமாறு டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளார். சீனாவின் கொங்கொங் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதையிலிருந்து விலகிச் சென்ற சரக்கு விமானம் ஒன்று கடலுக்குள் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனால் வெல்ல முடியும் என்று தான் நம்பவில்லை என்று ஜனாதிபதியிடம் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் இறுதிக்குள் ரஷ்யாவிலிருந்து எஞ்சியுள்ள எரிவாயு இறக்குமதியை படிப்படியாக நிறுத்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் திங்களன்று ஒப்புக்கொண்டுள்ளன. தென்கொரியாவின் டெஜியான் நகரில் உள்ள ஒரு பாடசாலையில் எட்டு வயது மாணவியை கொலை செய்த வழக்கில் ஆசிரியையான மயாங்க் யோவான் என்பவருக்கு அந்நாட்டு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. ஏமன் நாட்டின் ஏடன் துறைமுகத்துக்கு அருகில் நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த எரிவாயு சரக்கு கப்பல் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து அதில் சிக்கியிருந்த இந்திய மாலுமிகள் இருபத்தி மூன்று பேர் உட்பட அனைத்து பணியாளர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடக செய்திகள் வெளியிட்டுள்ளன. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். வங்காளதேச அணிக்கு எதிரான உலகக்கிண்ண போட்டியில் இலங்கையின் கமிஷா திலாரி ஸ்டம்பிங் ஆனதால் விரக்தியுடன் வெளியேறியுள்ளார். வங்காளதேச அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் சமரி அதப்பந்து புதிய சாதனை படைத்துள்ளார். நவி மும்பையில் நடந்து வரும் வங்காளதேசிக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் இலங்கை முதலில் துடுப்படுத்த ஆடியிருக்கின்றது. அணித்தலைவர் சமரி அதபத்து நாற்பத்தி மூன்று பந்து பந்துகளில் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்துள்ளார். அரை சதத்தை தவறவிட்டுள்ளார். எனினும் அவர் ஒரு நாள் கிரிக்கெட்டில் நாலாயிரம் ஓட்டங்களை கடந்திருக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. கிரிக்கெட்டில் ஐம்பது ஓவர்களையும் சுழற்பந்து வீச்சாளர்களையே வீச வைத்து மேற்கிந்திய தீவுகள் வரலாறு படைத்துள்ளது. டாக்காவில் நடந்து வரும் ஒருநாள் போட்டியில் வங்கதேச அணி ஐம்பது ஓவர்களில் எழுநூ இருநூற்றி பதிமூன்று ஓட்டங்களை எடுத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. மேற்கிந்திய தீவுகளின் போட்டி மூன்று விக்கெட்டுகளுக்கும் செய்ய மற்றும் அதனாசி தலா ரெண்டு விக்கெட்டுகளும் கைப்பற்றி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி அக்கா. உங்கள் நேரத்துக்கும் பணிக்கும் மிகுந்த நன்றி.
உற்சாகமான இரவு வணக்கம்.
வாழ்த்துக்களை கூறியபடி நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள்.
சன்ரைஸ் செய்திக்காக.
இன்றைய நாளில் செய்திகளுடன் இணைந்திருந்தவர் செல்வி நித்யானந்தன் அவர்களுக்கு நிறைந்த நல் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். மிக்க நன்றி. மிக சிறப்பு. பல செய்திகள் வந்தபடி இருந்தது, கேட்டோம், அறிந்தோம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற நகுலவதி தெல்லித்தேவன் அவர்கள் செய்தி இல்லை. ஆகவே அடுத்த வாரம் வரும் என்று நினைக்கின்றோம். ஆகவே இன்றைய நாளுக்கான இன்று செவ்வாய் இருபத்தி ஒன்று பத்து இருபத்தாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான செய்திகள் இணைந்திருந்தார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.